அத்தியாயம் நாற்பத்தி எட்டு அடியவர்களின் அல்லலை அகற்றுதல் சேவடே ஸ்பட்னேக்கர் ஆகியோரின் கதைகள் இவ் அத்தியாய தொடக்கத்தில் சாய்பாபா குருவா சத்குருவா என்று யாரோ ஒருவர் ஹேமாட்பந்தை கேட்டார் அக்கேள்விக்கு விடையளிக்கும் முகமாக பந்த் சத்குருவின் லட்சணங்களையும் அடையாளங்களையும் பின்வருமாறு குறிப்பிடுகிறார் முன்னுரை வேதம் வேதாந்தம் அல்லது சாத்திரங்கள் ஆரையும் நமக்கு கற்பிப்பவர் அல்லது மூச்சை கட்டுப்படுத்துபவர் அன்றி தமது உடம்பில் முத்திரை சின்னங்களை விஷ்ணுவின் சங்கு சக்கர சின்னங்களை பொறித்துக் கொண்டிருப்பவர் அல்லது பிரம்மத்தை பற்றி இனிமையாக உபதேசம் செய்பவர் தமது சீடர்களுக்கு சில மந்திரங்களை உபதேசித்து அதை குறிப்பிட்ட தடவை ஜெபிக்க சொல்லி குறிப்பிட்ட நிச்சயமான காலத்தில் அதனால் ஏற்படும் பலனை காட்ட இயலாதவர் முடிவான தத்துவங்களை தனது வார்த்தை ஞானத்தால் அழகாக விளக்கினாலும் தனக்கு எவ்வித சொந்த அனுபவமோ ஆன்ம உணர்வோ இல்லாதவர் எவரோ ஆகிய இவரெல்லாம் சத்குரு அல்ல தனது உபன்யாசத்தால் இகபர இன்பங்களின் மீது வெறுப்பு தோன்றச் செய்து ஆன்ம உணர்வில் ஒரு சுவையை அளிப்பவரும் ஆன்ம உணர்வை பற்றி ஏட்டுக்கல்வி நடைமுறை ஞானம் இவை இரண்டிலும் தேர்ச்சி பெற்றவரும் சத்குரு என்று அழைக்கப்படுவதற்கு தகுதியுடையவராகிறார் ஆன்ம உணர்வில் குறைபாடுடைய ஒருவர் அக்த எங்கனம் பிறருக்கு களிக்க இயலும் சத்குரு என்பவர் கனவிலும் கூட தமது அடியவர்களிடமிருந்து எவ்வித சேவையையோ லாபத்தையோ எதிர்பார்ப்பதில்லை மாறாக அவர்களுக்கு சேவை செய்ய விரும்புகிறார் தாம் உயர்ந்தவர் தமதடியவர் தாழ்ந்தவர் என்றும் அவர் எண்ணுவதில்லை அவரை தமது புதல்வன் என்று கருதுவதோடு மட்டுமல்லாது தமக்கு சமமானவன் அல்லது பிரம்மத்துக்கு சமமானவன் என்று கருதுகிறார் சத்குருவின் முக்கியமான பண்பு அவர் அமைதியின் உறைவிடம் என்பதே அவர் அமைதியற்றோ மன உளைவுடனோ இருந்ததே இல்லை கற்றோன் என்ற கர்வம் அவருக்கு கிடையாது ஏழை பணக்காரன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் யாவரும் அவருக்கு ஒன்றே முந்தைய பிறப்புகளில் செய்த நற்கர்மங்களின் குவியலின் விளைவால் சாயிபாபாவைப் போன்ற சத்குருவை சந்தித்து தாம் அவரால் ஆசீர்வதிக்கப்படும் நல்ல அதிர்ஷ்டத்தை பெற்றதாக ஹேமாற்பந்த் நினைக்கிறார் தம்முடைய இளமையான காலத்தில் கூட பாபா எதையும் சேகரிக்கவில்லை சிலீம் என்ற புகைக்குழாயைத் தவிர அவருக்கு குடும்பம் ஏதுமில்லை நண்பர் யாரும் இல்லை வீடு ஏதுமில்லை எவ்வித ஆதாரமும் இல்லை பதினெட்டாம் வயதிலிருந்தே அவரின் மனக்கட்டுப்பாடு முழுமையானதும் அசாதாரணமானதாகவும் இருந்தது அப்போது அவர் தனியான இடத்தில் பயமற்று வாழ்ந்தார் எப்போதும் அவர் ஆன்ம உணர்விலேயே மூழ்கியிருந்தார் தமது அடியவர்களின் தூய அன்பைக் கண்டு அவர்களின் விருப்பப்படியே அவர் எப்போதும் நடந்தார் எனவே ஒரு வகையில் அவர்கள் பால் அவர் சார்ந்தவரானார் பூத உடலில் வாழ்ந்தபோது தமது அடியவர்களுக்கு என்னென்ன அனுபவங்களை அளித்து வந்தாரோ அதே அனுபவங்களை அவரை நேசிப்பவர்களுக்கு மகா சமாதியான பின்பும் இன்றும் அளித்து வருகிறார் பக்தி நம்பிக்கை என்ற அக விளக்கை அவர்கள் தூய்மைப்படுத்தி அன்பினும் திரியை ஏற்ற வேண்டும் அது செய்யப்படும்போது ஞானம் ஆன்ம உணர்வு என்னும் ஜோதி சுடர்விட்டு அதிகமாக பிரகாசி அன்பில்லாத வெறும் ஞானம் வறண்டது எவரும் அத்தகைய ஞானத்தை விரும்புவதில்லை அன்பின்றி திருப்தி ஏற்படுவதில்லை எனவே நாம் தடையற்ற எல்லையற்ற அன்பு உடையவர்களாக வேண்டும் அன்பை எங்கனம் நாம் புகழ்வது அதன் முன் எதுவும் முக்கியமற்று விடுகிறது அன்பின்றி நமது கல்வி கேள்வி படிப்பு யாவும் பயனற்று விடுகிறது அன்பு உதயமாகும்போது பக்தி பற்றின்மை அமைதி விடுதலை இவையாவும் அவைகளின் அனைத்து செல்வ களஞ்சியங்களுடன் வருகின்றன அன்பை அதையடைய ஊக்கத்துடன் விரும்பினாலன்றி எதை கொடுத்தும் பெற இயலாது எனவே எங்கே உண்மையான ஆர்வமும் இயக்கமும் இருக்கின்றதோ கடவுள் தாமே அவ்விடத்தில் பிரதிஷ்டை செய்து கொள்கிறார் அது அன்பை உள்ளடக்கி விடுதலைக்கு அது ஒரு வழியாகிறது இந்த அத்தியாயத்தின் முக்கிய கதைக்கு இப்போது திரும்புவோம் ஒரு ஞானியிடம் ஒரு மனிதன் தூய உள்ளத்துடன் அல்லது அவ்விதமின்றி கள்ள உள்ளத்துடன் சென்று அவரின் காலை பிடிக்கட்டும் முடிவாக அவன் காப்பாற்றப்படுவது உறுதி இது பின்வரும் கதைகளால் விளக்கப்படுகிறது திரு சேவடே ஷோலாப்பூர் ஜில்லா அக்கல்கோட்டைச் சேர்ந்த திரு ஸ்பட்நேகர் வக்கீலுக்கு படித்துக் கொண்டிருந்தார் அவருடன் படிக்கும் திரு சேவடே அவரை சந்தித்தார் மற்றும் பல மாணவ நண்பர்களும் ஒன்றாக கூடி தாங்கள் படிக்கும் பாடங்களை ஒப்பிட்டு பார்த்து கொண்டனர் அவர்களுக்குள் ஏற்பட்ட வினா விடைகளிலிருந்தும் சேவடே என்பவர்தான் எல்லோரைக் காட்டிலும் பரீட்சைக்குத் தயாரற்ற நிலையிலிருந்தார் என்று வந்தது எனவே மற்றவர்கள் அவரை கேலி செய்தனர் தாம் சரியாக படிக்கவில்லையாயினும் தமது சாய்பாபா இருப்பதால் தம்மை வெற்றியடையச் செய்வாரே என்று தான் உறுதியாக நம்புவதாகக் கூறினார் திரு ஸ்பட்நேகர் இக்கூற்றால் ஆச்சரியமடைந்தார் அவர் சேவடேயை தனியே அழைத்துக் கொண்டு போய் அவர் அவ்வளவு உயர்வு படக்கூறும் சாய்பாபா என்பவர் யார் என்று கேட்டார் அகமத் நகர் ஜில்லா சீரடியில் உள்ள மசூதியில் பக்கிரி ஒருவர் வாழ்கிறார் அவர் மிகப்பெரும் சத்புருஷர் மற்ற ஞானிகள் இருக்கலாம் ஆனால் இவர் ஒப்பற்றவர் முன்வினையில் பல நற்கர்மங்களின் பலன் பெருமளவில் குவிக்கப்பட்டு இருந்தாலன்றி ஒருவரும் அவரை பார்க்க முடியாது நான் முழுமையும் அவரை நிச்சயம் நம்புகிறேன் அவர் சொல்வது பொய்யாவதில்லை அடுத்த ஆண்டு நான் தேறிவிடுவேன் என்று அவர் எனக்கு உறுதி கூறியிருக்கிறார் கடைசி வருட பரீட்சையையும் அவர் தம் கருணையால் நான் தேறிவிடுவேன் எனக் கூறினார் திரு ஸ்பட்நேக்கர் அவர் நம்பிக்கையைக் கண்டு சிரித்து அவரையும் சாய்பாபாவையும் கேலி செய்தார் ஸ்பட்நேக்கர் திரு ஸ்பட்நேக்கர் தமது பரீட்சையில் தேறி அக்கல் கோட்டில் குடியேறி அங்கு வக்கீலாக தொழில் நடத்தினார் இதற்கு பத்தாண்டுகளுக்குப் பிறகு அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றில் தொண்டையில் வந்த வியாதி காரணமாக அவரது ஒரே மகனை அவர் இழந்தார் அது அவர் உள்ளத்தை பிளந்தது பண்டரைபுரம் கங்காப்பூர் மற்றும் பல புனித ஷேத்திரங்களுக்கு அவர் ஷேத்ராடனம் செய்து அமைதியை தேடினார் அவருக்கு மன அமைதி கிடைக்கவில்லை பின்னர் வேதாந்தம் கற்கத் தொடங்கினார் அதுவும் அவருக்கு பயனளிக்கவில்லை இத்தருணத்தில் தனது நண்பரான சேவடே பாபாவைப் பற்றி கூறியதும் பாபாவின் மேல் அவருக்குள்ள நம்பிக்கையையும் ஸ்பட்நேகர் நினைவு கூர்ந்தார் தாமும் சீரடிக்கு சென்று பாபாவை காண வேண்டும் என்று அவர் எண்ணினார் தம் தம்பி பண்டித்ராவுடன் அவர் சீரடிக்கு சென்றார் பாபாவை தூரத்திலிருந்து காண மிகவும் மகிழ்ச்சியடைந்தார் அவர் அருகே சென்று விழுந்து பணிந்து பக்தியுடன் ஒரு தேங்காயை முன்னே வைத்தபோது போ வெளியே என்று பாபா கூச்சலிட்டார் ஸ்பட்நேகர் தலைகுனிந்து கொண்டு பின்னால் நகர்ந்து போய் வேறு பக்கம் அமர்ந்திருந்தார் மேற்கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்பதை அவர் யாரிடமாவது கலந்தாலோசிக்க விரும்பினார் யாரோ பாலா சிம்பியின் பெயரை குறிப்பிட்டனர் ஸ்பட்னேகர் அவரை சந்தித்து அவருடைய உதவியை வேண்டினார் அவர்கள் பாபாவின் போட்டோக்களை வாங்கிக் கொண்டு அவற்றுடன் மசூதிக்குள் வந்தனர் பாலா செம்பி ஒரு போட்டோவை எடுத்து பாபா கையில் கொடுத்து அது யார் போட்டோ என்று கேட்டார் பாபா ஸ்பட்னேக்கரை காண்பித்து இது அவரது காதலன் போட்டோ என்று கூறிவிட்டு சிரித்தார் எல்லோரும் சிரித்தனர் பாலா பாபாவை அச்சிரிப்பின் குறிப்பு என்ன என்று கேட்டுக்கொண்டே ஸ்பட்னேக்கரை முன்னால் வந்து தரிசனம் செய்து கொள்ளும்படி சமிஞ்சை செய்தார் ஸ்பட்னேகர் வீழ்ந்து கும்பிட தொடங்குகையில் பாபா மீண்டும் போவெளியே என்று குச்சலிட்டார் ஸ்பட்னேக்கருக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை பின்னர் இருவரும் பாலா ஸ்பட்நேக்கர் கைகோர்த்து பாபாவின் முன் அமர்ந்து பிரார்த்தனை செய்தனர் பாபா முடிவாக ஸ்பட்நேக்கரை உடனே வெளியே போகும்படி கட்டளையிட்டார் இருவரும் வருத்தமடைந்து மனமுடைந்து போயினர் பாபாவின் ஆணைக்கு கீழ்ப்படியப்பட வேண்டுமாதலால் மறுமுறை வரும்போது தரிசனம் தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு ஸ்பட்னேகர் சோர்ந்த உள்ளத்துடன் வீடு திரும்பினார் திருமதி ஸ்பட்னேகர் ஓராண்டு ஓடியது எனினும் அவர் மனம் அமைதியடையவில்லை அடையவில்லை சென்றார் அங்கு அவர் இன்னும் அதிகமான மனக்கலக்கத்தை அடைந்தார் பின்னர் ஓய்வுக்காக மதேகாங் சென்றார் பின்னர் முடிவாக காசிக்கு செல்ல தீர்மானித்தார் புறப்படுவதற்கு இரண்டு தினங்களுக்கு முன் அவரின் மனைவி ஒரு கனவு கண்டாள் அக்கனவில் தான் ஒரு பானையுடன் லக்கச்சாவின் கிணற்றுக்குப் போய் கொண்டிருப்பதாகவும் வேப்பமரத்தடியில் ஒரு துண்டை தலையில் கட்டிக்கொண்டு ஒரு பக்கிரி அமர்ந்திருப்பதையும் அவள் அருகில் வந்து அன்புள்ள பெண்ணே எதற்காக ஒன்றுமில்லாத ஆயாசம் நான் உனது பானையில் தண்ணீர் நிரப்பித் தருகிறேன் என்று கூறியதாகவும் கண்டாள் அப்பக்கிரிக்கு அவள் பயந்து காளி பானையுடன் விரைவாக திரும்பிய போது அவரால் தொடரப்பட்ட தருணத்தில் அவள் தூக்கம் கலைந்து கண்ணை திறந்து பார்த்தாள் இக்கணவை தனது கணவனிடம் கூறினாள் இது ஒரு புனிதமான நேரம் என்று அவர்கள் நினைத்து சீரடிக்கு புறப்பட்டனர் அவர்கள் மசூதியை அடைந்த போது பாபா அங்கில்லை தோட்டத்திற்குச் சென்றிருந்தார் அவர் திரும்பி வரும் வரையில் காத்திருந்தனர் அவர் திரும்பி வந்ததும் அவள் கனவில் கண்ட அப்பரியின் தோற்றம் பாபாவுடன் சரியாக ஒத்திருந்ததைக் கண்டு அவள் ஆச்சரியமடைந்தாள் பணிவுடன் அவள் பாபாவின் முன் விழுந்து வணங்கிவிட்டு அவரை நோக்கி அமர்ந்திருந்தாள் அவளது பணிவைக் கண்டு பாபா மிகவும் மகிழ்ச்சி அடைந்து அவருக்கே உரிய விசித்திரமான பாணியில் மூன்றாம் அவர் ஒருவரிடம் ஒரு கதை சொல்லத் தொடங்கினார் அது புயம் அடிவயிறு இடுப்பு எல்லாம் நீண்ட நாட்களாக வலித்துக் கொண்டிருந்தன பல மருந்துகளை சாப்பிட்டேன் வலி குறையவில்லை மருந்துகள் எவ்வித நிவாரணத்தையும் அளிக்கவில்லை ஆதலால் நான் மருந்துகளின் மேல் வெறுப்படைந்தேன் ஆனால் இப்போது திடீரென்று எல்லா வழிகளும் நீங்கிவிட்டதைக் கண்டு ஆச்சரியம் என்றார் எவ்வித பெயரும் சொல்லப்படவில்லை ஆயினும் உண்மையில் அது திருமதி ஸ் கதையே ஆகும் பாபா விவரித்தபடியாகவே அவளது வழி உடனே நீங்கிவிட்டது அவள் மகிழ்ச்சி அடைந்தாள் பின் பட்நேக்கர் தரிசனம் செய்து கொள்ள முன்னால் சென்றார் அவர் மீண்டும் முந்தைய வெளியே போ என்ற வார்த்தைகளுடன் வரவேற்கப்பட்டார் இந்த முறை அவர் தவறுக்கு வருந்துபவராகவும் இன்னும் விடாமுயற்சி உள்ளவராகவும் இருந்தார் தனது முந்தைய வினைகளே பாபாவின் அதிருப்திக்கு காரணம் என்று சொல்லி அதற்கு ஈடு செய்ய தீர்மானித்தார் பாபாவை தனியாகக் கண்டு தனது முந்தைய வினைகளுக்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்ள முடிவு செய்தார் இதையே செய்தார் தனது தலையை பாபாவின் பாதத்தின் மீது வைத்தார் பாபா தமது கையை அவர் தலைமீது வைத்தார் பாபாவின் கால்களை ஸ்பட்நேகர் கீழே அமர்ந்து வருடத் தொடங்கினார் பின் ஆடு மேய்க்கும் ஆய்மகள் ஒருத்தி பாபாவின் இடுப்பை உட்கார்ந்து பிடித்துவிடத் தொடங்கினாள் பாபா தமக்கே உரிய பாணியில் ஒரு வணிகனின் கதையை சொல்லத் தொடங்கினார் அவனது வாழ்க்கை முழுவதிலும் ஏற்பட்ட மாறுதல்களை அவனது ஒரே மகன் இறந்தது உட்பட அனைத்தையும் எடுத்துரைத்தார் பாபா கூறிக்கொண்டிருந்த கதை முழுவதும் தன்னுடையதே என்று அறிந்து ஸ்பட்னேக்கர் ஆச்சரியமடைந்தார் பாபாவுக்கு அதன் ஒவ்வொரு விவரமும் தெரிந்தது கண்டு அதிசயமடைந்தார் அவர் நிறை அறிவுடையவர் என்றும் அனைவரின் இதயங்களையும் அறிந்திருப்பவர் என்றும் அறியலானார் இந்த எண்ணம் அவர் மனதுக்கு வந்தபோது பாபா ஆடு மேய்க்கும் பெண்ணை நோக்கி ஸ்பட்னேக்கரைச் சுட்டி காண்பித்து இந்த ஆள் அவரது குழந்தையை நான் கொன்றுவிட்டதாக என் மீது பழி சுமத்தி திட்டுகிறார் நான் மக்களின் குழந்தைகளை கொள்கிறேனா ஏன் இவர் மசூதிக்கு வந்து அழுகின்றார் நான் இப்போது இதை செய்கிறேன் அதே குழந்தையை மீண்டும் அவரது மனைவியின் கருப்பையில் கொண்டு வைக்கிறேன் என்று கூறினார் இவ்வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே தமது ஆசி நல்கும் கருத்தை அவர் தலைமீது வைத்து இப்பாதங்கள் தொன்மையானவை புனிதமானவை இப்போது உனக்கு கவலை இல்லை என் மீது முழு நம்பிக்கையையும் வை நீ சீக்கிரத்தில் உனது குறிக்கோளை எய்துவாய் என்று கூறி தேற்றினார் ஸ்பட்னேகர் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு பாபாவின் பாதங்களை தன் கண்ணீரால் கழுவி தனது இருப்பிடத்தை அடைந்தார் பின்னர் அவர் பூஜை நைவேத்தியம் இவைகளை தயார் செய்து கொண்டு மனைவியுடன் மசூதிக்கு வந்தார் தினந்தோறும் அவர் இவைகளை பாபாவுக்கு சமர்ப்பித்து அவரிடமிருந்து பிரசாதம் பெற்றுக் கொண்டிருந்தார் மசூதிக்குள் கூட்டமாக இருந்தது ஸ்பட்னேக்கர் அங்கு சென்று மீண்டும் மீண்டும் வணங்கிக் கொண்டிருந்தார் தலையோடு தலைகள் மோதிக்கொள்வதைக் கண்ட பாபா ஸ்பட்நேக்கரை நோக்கி ஓ நீ ஏன் அடிக்கடி வணங்கிக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார் பணிவுடனும் அன்புடனும் செய்யும் ஒரு நமஸ்காரமே போதும் என்றார் அன்றிரவு முன்னரே விவரிக்கப்பட்ட சாவடி ஊர்வலத்தை கண்டு கண்டுகளித்தார் ஊர்வலத்தின் போது பாபா பாண்டுரங்கன் மாதிரியே காட்சியளித்தார் மறுநாள் விடைபெறும்போது தட்சிணையாக ஒரு ரூபாய் கொடுக்க வேண்டும் என்றும் பாபா மீண்டும் கேட்டால் இல்லை என்று சொல்லாமல் பிரயாணம் செய்வதற்கு போதுமான பணத்தை ஒதுக்கி வைத்துக் கொண்டு மேலும் ஒரு ரூபாய் கொடுக்க வேண்டும் என்றும் நினைத்தார் மசூதிக்கு அவர் சென்று ஒரு ரூபாய் அளித்தபோது அவருடைய எண்ணப்படியே பாபா மேலும் ஒரு ரூபாய் கேட்டார் அது கொடுக்கப்பட்ட போது பாபா இதை கூறி ஆசீர்வதித்தார் இத்தேங்காயை எடுத்து உனது மனைவியின் சேலை முந்தானையில் போட்டுவிட்டு எவ்வித கவலையும் படாமல் சௌகரியமாகப் போய்வா என்றார் அவரும் அங்கனமே செய்தார் ஒரு வருடத்திற்குள் அவருக்கு ஒரு மகன் பிறந்தான் எட்டு மாத குழந்தையுடன் அவ்விருவரும் சீரடிக்கு வந்தனர் அதை பாபாவின் காலடியில் வைத்து ஓ சாய்நாத் தங்கள் உதவிக்கு என்ன கைமாறு செய்வது என்று நாங்கள் அறியாமல் இருக்கிறோம் எனவே தங்கள் முன் வீழ்ந்து பணியின்றோம் எளிய ஆதரவற்றை எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுகிறோம் இனி தங்களின் புனித பாதங்களே எங்களது ஒரே அடைக்கலமாக இருக்கட்டும் பற்பல எண்ணங்கள் கனவிலும் நனவிலும் எங்களை தொல்லைப்படுத்துகின்றன எங்கள் மனதை அவைகளிலிருந்து எல்லாம் தங்கள் வழிபாட்டுக்கு திருப்பி எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுகிறோம் என பிரார்த்தித்தனர் புத்திரனுக்கு முரளீதர் என்று பெயரிடப்பட்டது பின்னர் பாஸ்கர் தினகர் என்ற இருவரும் பிறந்தனர் இங்கனமாக ஸ்பட்நேகர் தம்பதிகள் பாபாவின் மொழிகள் பொய்ப்பதில்லை என்றும் நிறைவேறாமல் போவதில்லை என்றும் மற்றும் முற்றிலும் உண்மையாகவே நிகழ்கின்றன என்றும் கண்டனர் ஸ்ரீ சாயியை பணிக அனைவர்க்கும் சாந்தி நிலவட்டும்